ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாம்பழத்தை வச்சு பண்ண குழம்பு பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு தான் நல்லா கெட்டியாக இருக்கணும், லூஸாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் அதில் ஒரு மாம்பழமும் ஒரு கரண்டி குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா போதும், ரெண்டு தட்டு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம மாம்பழத்தை வச்சு சூப்பரான ஒரு குழம்பு தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் நம்ம மாம்பழத்தை வச்சு மாம்பழ புளிசேரி குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த மாம்பழ குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஆறு மாம்பழம் எடுத்திருக்கேன். இந்த மாம்பழம் வந்து நாரெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு கற்பூர வாசனை வரும் பாருங்க, அந்த மாம்பழம் எடுத்திருக்கேன். மாம்பழத்தில் அந்த குழம்பு பண்ணாதான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம நல்லா கழுவிட்டு எடுத்துன்னு வந்துருக்கிறேன். கழுவி எடுத்துன்னு வந்த மாங்காய் இது இருக்கு பாருங்க. இந்த முன்னாடி இருக்கிற தண்டு பாதம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணினா அந்த தோல் அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். இங்கே பாருங்க, எடுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். இருக்கிற மாம்பழத்தை இந்த மாதிரி தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இது அந்த அளவுக்கு வாசனையை கொடுக்கும், டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் தோல் எடுக்க ரிஸ்கெல்லாம் எடுக்க வேணாம், அந்த அளவுக்கு ஈஸியாக வரும். இங்கே பாருங்க, இருக்கிற மாம்பழத்தை இது மாதிரி தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற மாம்பழத்தெல்லாம் தோல் நீக்கிட்டு எடுத்துட்டேன். மாம்பழத்தை மாற்றி வச்சுக்கோங்க. நான் குழம்பு பண்ணுறதுக்கு இந்த சட்டியில் தான் குழம்பு பண்ண போகிறேன். குழம்பு வைக்க போகிற சட்டி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு துண்டு வெல்லம் எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் டேபிள் ஸ்பூன் அளந்து எடுத்தோன்னா ஒன்றரை டேபிள்ஸ் வரும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் சேர்க்கறதுனால மாம்பழத்தில் இருக்கிற லைட்டாக புளிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த புளிப்பு பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கால் கப்புக்கும் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே தோல் நீக்கி வச்சுருக்கோம்ல, மாம்பழத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி மாம்பழத்தை நல்லா வேக விடுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கப் தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிரை இது மாதிரி ஸ்பூனோ இல்லை ஃபோர்க்கோ வச்சு இந்த மாதிரி நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அடிச்சு எடுக்கும்போது இதில் கெட்டி எதுவும் இல்லாமல் தயிர் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அடிச்செடுத்த தயிரை மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை நல்லா பூ போல துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ துருவி எடுத்த தேங்காவை மிக்சருக்கு மாற்றிக்கோங்க. மிக்சரை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நாலு பச்சை மிளகாவை காம்பு நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து சேர்த்துருக்கோம், அதுக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பிஞ்சு அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாகவே மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகு தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மிளகா இருந்தால் ஒரு ஆறு மிளகு சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே கால் கப்புக்கும் கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நம்ம சேர்த்த மாம்பழம் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம அரைச்சிட்டு வந்துருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து கொடுத்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சோம் பார்த்தீங்களா, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து கழுவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். லூஸாக இருந்தால் டேஸ்ட்டு மாறிடும். இப்போ சேர்த்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம் பார்த்தீங்களா, பச்சை வடையெல்லாம் போய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருவோம். பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே தயிரை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோம்ல, தயிரை பொருள் சேர்த்துக்கோங்க. தயிரை சேர்த்துட்டு ஒரு டைம் கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. தாளிப்புக்கு அடுப்பில் ஒரு சின்ன வாணல் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தாளிக்கும் போது இதோட வாசனையும் டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. பாருங்க, கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்பு வச்சு இறக்கி வச்சுருக்கோம்ல, இப்போ இந்த குழம்பு கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நிமிஷம் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா கம கமன்னு வாசனை வருது பார்த்தீங்களா. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாம்பழ புளி செய்யும் போது இந்த அளவுக்கு தான் நல்லா கெட்டியாக இருக்கணும். லூ அந்த அளவுக்கு குழம்பு போல் ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, டேஸ்ட் இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் ஊற்றி சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அது கூடவே ஒரு மாம்பழத்தை வச்சு சாப்பிடும்போது இனிப்பும் புளிப்பும் சேர்ந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கிண்டி கொடுத்துட்டு நீங்கள் எப்பயுமே மாம்பழ புளிச்சேரி செஞ்சுனா இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் தாளிச்சு ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து இதை சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது தான் இதோட டேஸ்ட்டே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு மாம்பழத்தை வச்சு சாப்பிட்டா போதும், ரெண்டு தொட்டு சாதம் சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு புளிப்பும் இனிப்பும் சேர்ந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.